Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாள் காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினமொரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் நான் உங்களை சந்திப்பதில், உங்களோடு இடைப்படுவதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே இந்த நாட்களில் உங்களோடு நம்மோடு பேசுவாராக. இந்த நாள் புதிய ஒரு லோகோஸ் வார்த்தையை சொல்லி நான் ஜெபித்து முடிக்கிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரத்தில் 17ஆம் வசனம். அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் துக்கமுள்ளவர்களாய் வழி நடந்து ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொள்ளுகிற காரியம் என்னவென்று கேட்டார். நீங்கள் துக்கமுகமாய் வழி நடந்து ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொள்ளும் காரியம் என்னவென்று கேட்டார். இங்கே இயேசு கிறிஸ்துவானவர் உயிர்த்தெழுந்து சீஷர்களுக்கு தரிசனமாகி, மகதலேனா மரியாள் எல்லாருக்கும் தரிசனமான பின்பு அன்றைக்கு சாயங்காலத்திலே அவர் புறப்பட்டு செல்கிறாங்க. சில சீஷர்கள் ரெண்டு பேர் புறப்பட்டு எருசலேம் வந்து எம்மாவூர் என்கிற ஊருக்கு போறாங்க. போகிற வழியிலே அவங்க பேசிக்கிட்டே போறாங்க. எம்மாவூர் 8 மைல் தூரம் இருக்குது. அங்க பேசிக்கிட்டே போகும்போது அவங்க பேசிக்கிட்டே போறாங்க. எதை பத்தி பேசுறாங்கன்னா, இயேசு கிறிஸ்துவானவர் இவங்க பார்க்கல, உயிர்த்தெழுந்து இவங்க பார்க்கல, ஆனாலும் இப்படி இருந்தாரு, அவர் மரித்தாரு, அடக்கம் பண்ணாங்க, மறுபடியும் உயிரோடு எழுப்பிட்டார், அவர் பாடி இல்லை, உயிரோடு எழுப்பிட்டாருன்னு சொல்லி பேசிக்கிட்டே போறாங்க. பேசிட்டு போகும்போது அவர்களோடு இயேசுவும் கூட சென்று அவர் தான் கேட்கிறாரு ஒரு கேள்வி, நீங்கள் துக்க முகமுள்ளவர்களாய் வழி நடந்து ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொள்கிற காரியம் என்னவென்று கேட்டு, அப்போ எல்லாரும் சேர்ந்து பேசிக்கிட்டே போறாங்க. பேசிட்டு போகும்போது இவர்களுக்கு ஒரு அவிசுவாசம் இந்த சீஷர்களுக்கு இருந்தது. அவர் எப்படி உயிர்த்தெழுந்திருக்க மாட்டாருங்கிற எண்ணம் இருந்திருக்கலாம். ஆனா அவர் சொல்கிறாரு, பழைய ஏற்பாட்டுல அவரை பத்தி சொல்லியிருக்குது, தீர்க்கதரிசிகள் சொன்ன வார்த்தையெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அதையே நீங்க விசுவாசிக்கல. அவர் வருவாரு, மரிப்பார், மறுபடியும் உயிரோடு எழும்புவாருங்கிறது சொல்லியிருக்கிறார்ல, அதை விசுவாசிக்கிறதுக்கு உங்களுக்கு ஏன் அந்த புத்தி இல்ல, மந்த இருதயமா இருக்கிறீர்கள் என்று சொல்லியிருக்கார். கிறிஸ்து எழும்பணும், பாடுபடணும், இதுமாய் பாடுபட்டு மகிமையில பிரவேசிப்பார், அவர் உயிரோடு எழும்புவார்னு எழுதியிருக்குல்ல, அதையே நீங்க விசுவாசிக்கலன்னு ஒரு தேர்டு நபராய் ஒரு வழிப்போக்கர் போல பேசிக்கிட்டே போயிட்டு இருக்கிறாங்க. பேச நடந்து நடந்து போய் சாயங்காலத்துல அங்க போகும்போது இருட்டாகி விட்டது. இருட்டானோடனே சரி அப்ப நான் கிளம்புறேன்னு சொல்லி அவர் பேசும்போது இவங்க ரெண்டு சீஷரும் சொல்றாங்க, இந்த ரெண்டு சீஷர்னா கொஞ்சம் அடுத்த அந்த 70 சர்க்கிள்ல உள்ளவர்கள் சொல்றாங்க, ஏன் நைட் ஆயிடுச்சு, நீங்க எங்கூட தங்கிட்டு காலையில போகலாம் என்று சொல்லி அவர்களோடு இயேசு தங்கினார். தங்கிட்டு ராத்திரி ஆன பொழுது அங்க என்ன நடந்திருக்கு என்று பார்த்தீங்கன்னா, எல்லாரும் பந்தி இருந்தார்கள். அப்பொழுது இயேசு என்ன பண்ணார்? அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து பிட்டு அவர்களுக்கு கொடுத்தார். அது சாப்பிட்ட உடனே கண் திறக்கப்பட்டது. திறந்த உடனே, ஐயோ, என்ன திறந்து கணப்பட்டா, இதுவரை நம்மோடு பேசி கொண்டிருந்தவர் பாருங்க, ஒரு பெரிய மாற்றம். அப்படி பார்க்கறாங்க. அப்ப இயேசு அங்கிருந்து மறைந்து போனார். எம்மாவூர் சீஷரோடு நடந்து சென்றார், அவரோடு பேசிக் கொண்டிருந்தார். பாருங்க, நீங்க ஏன் துக்கமுகமா இருக்கிறீங்க? உங்களுடைய பிரச்சனை என்ன? இயேசுவானவர் இருக்காரா இல்லையா? அவர் மரித்தாரா? உயிரோடு மறுபடி பரலோகத்துக்கு போயிட்டாரா? அவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்றுதானே உங்களுக்கு பிரச்சனை. நீ ஏன் தீர்க்கதரிசியில விசுவாசிக்கவில்லை என்று சொல்லி கேட்டு, அப்போ அவங்க சொல்றாங்க, காணாம போனோன்னு சொல்றாங்க, ஐயோ, நம்மோடு பேசிக்கொண்டு வரும்போது நம்முடைய இருதயங்கள்லாம் கொழுந்து விட்டு எரிந்ததே, எவ்வளவு உற்சாகமா இருந்து அவர் நம்மோடு பேசிக்கொண்டு வரும்போது என்பதை அறிந்தார். அப்போ இவ்வாறாக ஆண்டவர் அநேகருக்கு தரிசனமாய் கொண்டே வந்தார். தரிசனம், தேவ பாருங்க, நான் உயிரோடு இருக்கேன் என்பதை தரிசனத்தை கொண்டு தரிசித்து கொண்டே வருகிறார். சோ அநேகருக்கு தரிசனம் கொடுக்கிறார். எம்மாவூர் சீஷருக்கு தரிசனம் கொடுத்தார். அவர் கண்களை திறந்து வைத்தார். மனக்கண்கள் குருடாய் இருந்தது. இயேசுவை அறிகிற அறிவு அவருக்கு இல்லாமல் இருந்தது. இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உயிர்த்தெழுந்த வல்லமை, உயிர்த்தெழுந்த இயேசு நம்முடைய மனக்கண்களை திறந்து வைக்க அவர் ஆவலாய் இருக்கிறார். அந்த உயிர்த்தெழுந்த இயேசுவை நீங்கள் விசுவாசித்தால் அது அப்படி ஆகும். அவர் நமக்கு மனக்கண்களை திறந்து வைக்க வல்லமுள்ளவர். அவர் நம்மோடு நடந்து வருகிறார். அவர் நம்மோடு பேசிக்கொண்டு வருகிறார். அவர் நம்மோடு போஜனம் பண்ணுகிறார் என்று சொல்லி அவள் அறிந்திருந்தாள். பாருங்க, போஜனம் பண்ண பின்பு அந்த அப்பத்தை பிட்டு கொடுக்கும்போதுதான் தெரிந்தது, இவர்தான் இயேசு என்பதை அறிந்து கொண்டார். அப்படி அவங்க அறிந்து கொள்ளும் போது, மனக்கண் திறக்கும் போது இயேசு அந்த இடத்தை விட்டு அவர் மறைந்து போனார். அப்பொழுது யோசிக்கிறான், ஐயோ, என்ன அழகா பேசினாரு. ஓ, நீ நம்மெல்லாம் பேசும்போது, அவர் நம்மோடு பேசும்போது நம்முடைய இருதயமெல்லாம் கொழுந்து விட்டு எரிந்தது. இன்றைக்கு நீங்கள் அறியாத ஒருவர் உங்களோடு இருக்கிறார். அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை உள்ள இயேசு, மகிமையிலே இருக்கிற இயேசு இன்றைக்கு எல்லாருக்கும் தரிசனமாய் கொண்டிருக்கிறார். அவர் பரலோகத்துக்கு ஏறி போறதுக்கு முன்பாக எங்கெல்லாம் தரிசனமானாரோ அதை எல்லாவற்றையும் குறித்து எழுதியிருக்கிறது. அதை நாம் ஆராய்ந்து பார்ப்பது அவசியமாய் இருக்கிறது. இந்த இயேசு, அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை இன்றைக்கு நம்ம எல்லோரோடும் பேசி கொண்டிருக்கிற ஒரு வல்லமையாய் காணப்படுகிறது. இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, உங்க வாழ்க்கையில பிரச்சனையோடு இருக்கிறீர்களோ, கஷ்டத்தோடு இருக்கிறீர்களோ, ஓ, ஆண்டவர் எல்லாம் முடிச்சுட்டு போயிட்டு பாருங்க, அநேக சீஷர் நினைச்சாங்க, இவர் அவ்வளவுதான், அடக்கம் பண்ணப்பட்டார், காணாம போயிட்டாரு, இனி அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சாங்க. ஆனால் அவர் மரித்த பின்பு, உயிரோடு வந்த பின்புதான் அவருடைய ஊழியமே ஆரம்பித்தது. அவரை பற்றி பேச ஆரம்பித்தார்கள், அவரை பற்றி எழுத ஆரம்பித்தார்கள், அவரை பற்றி சரித்திரங்கள் எழுத ஆரம்பித்தார்கள். இயேசு செய்த அற்புதங்களை எல்லாம் பாருங்கள். அவர் செய்த அற்புதத்தை காட்டிலும் சீஷர்கள் அநேக அற்புதங்களை செய்தார்கள். நீர் அப்படி செய்வீர்கள் என்று சொன்னார். இன்றைக்கும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அன்றைக்கு 2000 வருஷங்களுக்கு முன்பாக செய்த அதே அற்புதம் அதிசயம் இன்றைக்கும் ஒவ்வொரு இடங்களிலே யாரெல்லாம் தேவனை விசுவாசித்து அவர் இன்னும் உயிரோடு இருக்கார் நம்புறாங்களோ அவங்க இடத்திலே, ஊரிலே, வீட்டிலே, குடும்பத்திலே நடக்கிறது. இன்னைக்கு உங்க குடும்பத்துக்கு அதிசயம் நடக்கணுமா? உங்கள் இருதயம் கொழுந்து விட்டு எரியணுமா? இந்த இயேசு உங்க வீட்டுக்கு வருகிறார். அவரை பார்க்க இன்றைக்கு ஒப்புக்கொள்ளுங்க. அவரை நேசிக்க, அவரோடு பேச அவர் இன்றைக்கு கடந்து வந்திருக்கிறார். ஒரு மகிமையின் சரீரத்தை பெற்றவராய் அநேகருக்கு தரிசனமானது போல இன்றைக்கு உங்களுக்கும் காலை வேளையில தரிசனமாக வந்திருக்கிறார். நீங்க அவர் நோக்கி பார்ப்பீங்களா? கர்த்தர் உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலும் கூட எம்மாவூருக்கு போன சீஷர்களோடு நடந்து சென்று ஆண்டவரே, அவர் கண்களை எல்லாம் திறந்து வைத்து அவர் இருதயங்கள்லாம் கொழுந்து விட்டு எரியும்படியாய் நீர் பேசின நல்ல காரியங்களுக்காக ஸ்தோத்திரம். அவர்களும் இயேசுவை காணும்படி உதவி செய்ததற்காக, அவருடைய மனக்கண்களை திறந்ததுக்காக ஸ்தோத்திரம். இன்றைக்கும் பிரச்சனையோடு கலக்கத்தோடு இருக்கிற மக்கள், ஓ, ஏன் கலங்கி கொண்டிருக்கிறீர்கள், கலங்கி நடந்து கொண்டு கேட்ட அந்த வசனத்தை நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். எங்க வாழ்க்கையில கலக்கத்தோடு இருக்கிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு யாரெல்லாம் கலக்கத்தோடு இருக்கிறார்களோ அந்த உயிர்த்தெழுந்த இயேசுவின் வல்லமை ஒவ்வொரு குடும்பத்திலும் இறங்கும்படி செபிக்கிறேன். ஆசீர்வதி. பிதா, குமாரன், பரிசுத்த நாமத்தினாலே ஒவ்வொரு குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படுவதாக. In the name of Jesus. அப்படியே செய்யுங்கப்பா. வாழ்த்துகிறோம். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வசனம் சொல்லுகிறது போல பாருங்கள், நீங்கள் துக்க முகமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தெளிவை கொடுக்க இயேசு வருகிறார். தொடர்ந்து அவர் நோக்கி பாருங்கள். இந்த உயிர்த்தெழுந்த வல்லமை உங்களை ஆசீர்வதி. இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.